ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் சிவா. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? ரொம்ப நாளாச்சு ஓன் வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து நம்ம வந்துட்டு விளக்கு பூஜைக்கு போகிறோம். ஆடி மாதம்னாலே கோயில் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இன்றைக்கி நம்ம போக வந்து விளக்கு பூஜைக்கு போகிறோம். அங்கே வந்துட்டு மகிஷாசுர வர்த்தினி அம்மன்ற கோயிலுக்கு வந்து விளக்கு பூஜைக்கு நாங்கள் வந்து புக் பண்ணவே இல்லை. விளக்கு பூஜைக்கு எப்பயும் புக் பண்ணிட்டு வந்தால் தான் இடம் கிடைக்கும். புக் பண்ணலை நம்மளுக்கு வந்துட்டு எப்படின்னா திடீர்னு வந்து கிடைக்கும்ல. அது மாட்டிக்கு வந்து எங்கள் அக்கா பொண்ணுக்கு வாங்கின சீட்டு வந்து அவங்க வர முடியாதனால என்னை கூப்பிட்டாங்க. அதனால் நான் போகிறேன். நம்ம ஊரில் இருக்க கோயிலுக்கு அடுத்த வாரம் விளக்கு பூஜை, இந்த வாரம் இங்கே போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விளக்கு பூஜைக்கு நம்ம வந்துட்டோம். இந்த மற்ற ஊரில் பண்ணுற விளக்கு பூஜைக்கும் இந்த கோவிலில் பண்ணுற விளக்கு பூஜைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கோவில் நம்ம போகும்போது வந்து விளக்கு கொண்டு போவோம், மற்ற திங்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு போவோம். இந்த விளக்கு பூஜைக்கு இந்த கோவிலில் மட்டும் அவங்களே வந்து விளக்கு கொடுத்துருவாங்க. இந்த விளக்குங்கள்லாம் பார்த்தா அவங்களுக்கு தெரியும், எல்லாமே ஒரே மாதிரியான விளக்காக இருக்கும். நம்ம விளக்கு சூடத்தட்டு எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. நம்ம வந்து சும்மா தான் போகணும், எதுவுமே கொண்டு போக தேவையில்லை. நம்மளாம் கொண்டு போய் விளக்கு கொண்டு போய் போட முடியாது. இது வந்து நல்லதா இல்லை என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இங்கே எல்லாருமே இப்படி தான் போடுறாங்க இந்த கோவிலில் வந்து. நம்ம வேணால் வந்து நம்ம வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு காமாட்சி விளக்கு இதை எடுத்து போய் நம்ம கீழே வச்சுட்டு நம்ம அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி சாமி கும்பிடணும். நான் அப்படி தான் கொண்டு போயிருந்தேன். நீங்கள் கீழே காட்டுறேன் பாருங்கள். கீழே வந்து நான் வீட்டிலேருந்து கொண்டு போன விளக்கு இதையும் ஏற்றி நான் பூஜை பண்ணிவிட்டு இந்த விளக்கை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கேயே விளக்கெல்லாம் மொத்தம் வச்சுட்டு போயிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் யதார்த்தமாக இந்த மேலே இருக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு நேராக ஒரு சாமி இருக்குல்ல, அந்த சாமி பேர் சங்கரி, ஸ்ரீ சங்கரி போட்டு பக்கத்தில் இன்னொரு பேர் போட்டுருந்துச்சு. பார்த்தீங்களா? என் பேரும் சங்கரி, மேலே இருக்க சாமி பேரும் சங்கரி. அது எனக்கு நேராக இருந்துச்சு அந்த இது, அதனால் அதை காட்ட நினச்சேன். அழகாக இருந்துச்சு, மேலே ஃபுல்லாக நல்லா வரைஞ்சிருக்கு. ஓகே பாய்.